Hi friends, welcome to Karishma Crackers. இன்னைக்கு நம்ம நாச்சியார் பிராண்ட்லேருந்து கலர் ஸ்மோக் தான் அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை யாரும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா பண்ணிக்கோங்க. அப்படின்னா தான் நான் போகிற எல்லா வீடியோஸுமே நோட்டிஃபிகேஷன்ஸில் வரும். இதான் நாச்சியார் brand new arrival colour smoke. இதில் 3 பீஸ் இருக்குது. இதை ஃபங்க்ஷன் என்ன அப்படின்னு நம்ம
Purple, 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 purple. Pink, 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 pink.
Orange.
Orange, orange.
Yellow.
Ah, yellow.
Yellow.
Yellow, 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 yellow. I like yellow.
I White.
White.
செம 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 செம.
கலர் ஸ்மோக்கோட ஃபங்க்ஷன் பார்த்தீங்களா? சிங்கிள் பீஸ்ல 3 கலர்ஸ் வருதா? உங்களுக்கு இந்த பட்டாசு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா karishmacrackers.inல புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இல்லை ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கு ஹாய் மெசேஜ் பண்ணுங்க. உங்களுக்கு தேவையான எல்லா டீட்டெயில்ஸுமே சென்ட் பண்றோம். ஓகே, thanks for வாட்சிங். பாய்.